கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் திராவிட இயக்க தமிழர் பேரவையின் துணை பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் ராம வைரமுத்து அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட பல்வேறு தீர்மானங்களுக்கு வந்து ஆளுநர்களை வந்து ஒப்புதல் அளிக்காமல் காலம் தாழ்த்தியது வந்து இன்றைய தினம் வந்து உச்சநீதிமன்றம் வந்து ஒரு கொட்டு வைத்தது மாதிரியான ஒரு செய்தியை வெளிப்படுத்திருக்காங்க. அனைத்து மசோதாக்களுக்கும் ஒப்புதல் வழங்கியிருக்காங்க. இந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது இதை நாம் பின்னோக்கி பார்த்தோமே ஆனால் ஒரு 22 மசோதாக்கள் வந்து தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்கள் ஆளுநருக்கு அனுப்பப்பட்டு அது வந்து ஆளுநரிடம் வந்து நீண்ட காலமாக கிடப்பில் இருந்தது. அப்போ அரசு, தமிழ்நாடு அரசு, இப்போது இருக்கக்கூடிய இந்த அரசு, மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அந்த திராவிட மாடல் அரசு வந்த பிறகு ஒரு வழக்கு தொடர்ந்தது. இப்போ திராவிட மாடல் அரசு வந்த பிறகு என்று சொல்வதிலிருந்தே உங்களுக்கு புரிந்திருக்கும், இந்த மசோதாக்களில் பல மசோதாக்கள் வந்து கடந்த ஆட்சியில் நிறைவேற்றப்பட்டவை. ஆனால் அவர்கள் வந்து எதையுமே கேட்பதற்கு திராணியற்றவர்களாக, தெம்பற்றவர்களாக, ஆதிக்கவாதிகளுக்கு அடிமைகளாக இருந்த காரணத்தினால அவங்க காலத்திலே நிறைவேற்றப்பட்ட மசோதாவுக்கான உரிமையை கூட அவர்கள் கேட்காமல் இருந்தார். அப்போ இந்த ஆட்சி வந்த பிறகு கிட்டத்தட்ட 2020 தொடங்கி அப்போதிலிருந்து நிறைவேற்றப்பட்ட 22 மசோதாக்களை வந்து நிறைவேற்றி தர வேண்டும் என்று அவர்கள் உச்சநீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்தார்கள். அப்படி வழக்கு அதுவரை செயல்படாமல் இருந்த ஆளுநர் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்த பிறகு அப்போதே உச்சநீதிமன்றம் அவரை கண்டித்தது. ஏன் வந்து இதெல்லாம் நீங்கள் வந்து ஒரு அக்ராஸ் the table முடிவு பண்ணலாமே, ஒரு டீ குடிக்கிற டைம்ல நீங்கள் இதை டிசைட் பண்ணலாம் என்று ஆளுநருக்கு ஒரு வழிகாட்டுதலை வழங்கியது. அதன் பிறகு வந்து அவர் முதல்வரை அழைத்தார். முதல்வரோடு அவர் வந்து பேசிய பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட மசோதாக்களுக்கு வந்து அவர் ஒப்புதல் தெரிவித்தார். சில மசோதாக்களை வந்து திருப்பி அனுப்பினார், சில மசோதாக்களை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பினார். அப்படி ஒரு 10 மசோதாக்கள், அதாவது பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து தேதியோடு சொல்லணும் அப்படின்னா நவம்பர் மாதம் 13ஆம் தேதி 2023 ஒரு 10 மசோதாக்களை அவர் திருப்பி அனுப்புறார். அந்த திருப்பி அனுப்பும் போது அவர் என்ன பண்றாருன்னா, ஐ வித்ஹோல்ட் அக்சன்ட், நான் வந்து என்னுடைய அனுமதியை, அதாவது ஒப்புதலை நிறுத்தி வைக்கிறேன் என்று சொல்லி அந்த 10 மசோதாக்களை திருப்பி அனுப்புறார். ஆனால் நவம்பர் 20ஆம் தேதி உச்சநீதிமன்றத்தில் வந்து வழக்கு வருது. அப்போ வழக்கு வரும் பொழுது என்கிட்ட எதுவுமே பெண்டிங் இல்லைன்னு காட்டுறதுக்காக அவர் இந்த நிலைப்பாட்டை எடுக்கிறார். அப்போ உடனடியாக அரசு என்ன பண்ணுதுன்னா, அந்த நவம்பர் 20ஆம் தேதி விசாரணைக்கு வருவதற்கு முன் நாமும் செயல்பட்டாக வேண்டும் என்பதற்காக அரசு என்ன பண்ணுது, நவம்பர் 18ஆம் தேதி தமிழ்நாடு சட்டப்பேரவையினுடைய சிறப்பு கூட்டத்தொடரை கூட்டி அந்த 10 மசோதாக்களை மீண்டும் நிறைவேற்றி அனுப்புகிறது. அப்போ மீண்டும் அந்த 10 மசோதாக்கள் நிறைவேற்றி அனுப்பிய பிறகு நவம்பர் 20ஆம் தேதி விசாரணைக்கு வரும் பொழுது இவர் அங்கே வந்து ஏதாவது பதில் சொல்லணும். அப்போ உடனடியாக திருப்பி இவர் ஆளுநர் என்ன பண்றாருன்னா, இந்த 10 மசோதாக்களையும் குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அனுப்புகிறேன் என்று சொல்லிவிட்டார். அப்போ தமிழ்நாடு அரசு எடுத்து வைத்த வாதம் என்ன அப்படின்னா, பொதுவாக ஆளுநருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது போன்ற மசோதாக்கள் அனுப்பப்படும் போது அவர் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 200இன் படி ஒரு 3 முடிவுகளைத்தான் எடுக்க முடியும். ஒன்று வந்து அந்த மசோதாவை ஏற்கணும், ஒப்புதல் அளிக்க வேண்டும். இல்லை என்றால் அதை நிறுத்தி வைக்க வேண்டும், திருப்பி அனுப்ப வேண்டும். மூன்றாவது வந்து அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். இதில் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம் என்பது எப்படி அப்படின்னா, இந்த ஒரு மசோதாவில் எடுக்கப்படக்கூடிய நிலைப்பாடு ஒட்டுமொத்த இந்திய ஒன்றியத்திலும் ஒரு விளைவை ஏற்படுத்தும், இந்திய ஒன்றியத்திற்கு பொதுவான ஒரு விஷயம் அது, அதனால நான் மட்டும் முடிவெடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி அதை வந்து அவர் குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம். அப்படி வந்து முன்பு அனுப்பப்பட்ட மசோதாக்களும் இருக்கிறது. ஆக உதாரணத்திற்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் தமிழ் வந்து அலுவல் மொழியாக்க வேண்டும் என்று தலைவர் கலைஞர் காலத்தில் ஒரு தீர்மானம் போடுறோம், ஒரு மசோதாவை நிறைவேற்றி அனுப்புகிறோம். அந்த மசோதா வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பப்பட்டது. இப்படி ஒட்டுமொத்த இந்திய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை அனுப்பலாம். ஆனால் இவர் வந்து இரண்டாம் முறையாக இப்படி அனுப்பும் பொழுது ஒரே ஒரு ஆப்ஷன் தான் பண்ண முடியும். அதாவது இரண்டாவது முறையாக சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அனுப்புகிறது என்று சொன்னால் அதற்கு ஒப்புதல் அளிப்பதை தவிர ஆளுநருக்கு வேறு வழி இல்லை. இந்த வாதத்தை தான் தமிழ்நாடு அரசு எடுத்து வைத்தது. ஆனால் ஆளுநருக்காக வாதிட்ட அந்த தமிழ்நாடு ஒன்றிய அரசினுடைய தலைமை வழக்கறிஞர் வெங்கட்ரமணி என்ன சொன்னார்னா, அட்டர்னி ஜெனரல், எந்த நிலையிலும் வந்து ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம், எந்த காலகட்டத்திலும் கூட அவரால் அனுப்ப முடியும், அதாவது இரண்டாம் முறை அனுப்பப்பட்டாலும் அவர் வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்ப முடியும் என்று அவர் வாதிட்டார். ஆக அப்படி இருந்த நிலையிலே அந்த வழக்கு வந்து விசாரணை வந்து இறுதிக்கட்ட விசாரணை பிப்ரவரி 10ஆம் தேதி வந்து விசாரணை எல்லாம் நிறைவுற்று தீர்ப்பு ஒத்தி வைக்கப்பட்டது. அதனுடைய தீர்ப்பு வந்து இன்றைய தினம் வழங்கப்பட்டிருக்கிறது. இது வந்து இரண்டு வழக்காக தமிழ்நாடு அரசு தொடுத்திருந்தது. அதாவது writ petition WPC number 1239/2023, WPC 1271/2023 சொல்லிட்டு இரண்டு வழக்கு. அந்த இரண்டு வழக்குகள் என்ன அப்படின்னா, இந்த 10 மசோதாக்களுமே வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்கள் சம்பந்தப்பட்ட வழக்கு. அப்போ பல்கலைக்கழகங்களுடைய வேந்தராக ஆளுநர் இருக்கிறார் என்பதாலே பல்கலைக்கழக வேந்தர் என்கிற அடிப்படையிலே ஒரு வழக்கு, தமிழ்நாடு ஆளுநர் என்கிறதுக்கு எதிராக ஒரு வழக்கு என்று இரண்டு வழக்காக தொடுத்திருந்தது. அப்போ அந்த இரண்டு வழக்குமே ஒரே விஷயத்தை மீன் பண்றதுனால அந்த இரண்டு வழக்கும் ஒன்றாகவே விசாரிக்கப்பட்டு இன்றைய தினம் தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. இதுல வந்து இந்த தீர்ப்பில் மிக தெளிவாக என்ன சொல்லியிருக்கிறார்கள் என்று சொன்னால், தமிழ்நாடு அரசு என்ன நிலைப்பாட்டை எடுத்து வைத்ததோ அந்த நிலைப்பாட்டை அப்படியே உச்சநீதிமன்றம் வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறது. ஏன்னா இன்றைக்கு இந்த அமர்வு வந்து நீதியரசர்கள் பர்திவாலா, நீதியரசர் மகாதேவன் இருவர் அடங்கிய அந்த அமர்வு. இந்த அமர்வில் வந்து மூத்த நீதிபதி என்ற முறையில் பர்திவாலா அவர்களெல்லாம் தீர்ப்பை வாசித்தார். அவர் தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கிறார்னா, இப்போ தமிழ்நாடு அரசு எடுத்து வைத்த அந்த வாதம் தான் அப்படியே ஏற்கப்பட்டிருக்கிறது. அதாவது ஆர்டிகிள் 200இன் படி 3 முடிவுகள் தான் அவங்க எடுக்க முடியும். இது வந்து இரண்டாம் முறையாக திருப்பி அனுப்பப்பட்ட மசோதாவை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பவே முடியாது. இவர் வந்து அதை முன்னரே குடியரசுத் தலைவருக்கு தான் அனுப்பணும்னு முடிவு பண்ணியிருந்தா முதல் முறையே அனுப்பியிருக்கணும். எதற்காக நீங்கள் தமிழ்நாடு அரசுக்கு திருப்பி அனுப்பினீர்கள் என்கிற கேள்விதான் முதன்மையாக கேட்கப்பட்டிருக்கிறது. அப்போ இன்னொன்று வந்து மிகப்பெரிய நீண்ட காலதாமதம், அதாவது 2020 வழக்கெல்லாம் மசோதாக்கள்லாம் இன்னும் இருக்கிறது என்று சொல்லி இருக்கிறார்கள். அப்போ வந்து இதன் அடிப்படையில் வந்து உச்சநீதிமன்றத்திற்கென்று சிறப்பு அதிகாரங்கள் வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 142 கீழ் வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த 10 மசோதாக்களையும் நிறைவேற்றப்பட்டது, ஏற்கப்பட்டது என்கிற முடிவை உச்சநீதிமன்றமே அறிவித்திருக்கிறது. அப்போ இன்றைய தினம் ஆளுநர் செய்ய வேண்டிய வேலையை உச்சநீதிமன்றமே செய்திருக்கிறது. அப்போ அந்த 10 மசோதாக்களும் இன்றைக்கு சட்டமாகி விட்டதாக பொருள். பொதுவாக சட்டமன்றம் ஒரு மசோதாவை சட்ட முன்வடிவை நிறைவேற்றி அனுப்பும், அதற்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்த பிறகுதான் அது சட்டமாகும். ஆனால் இப்போது ஆளுநர் அளிக்க வேண்டிய ஒப்புதலை உச்சநீதிமன்றமே அளித்திருக்கிறது. அப்போ அது வந்து சட்டமாகிவிட்டது. ஆக இந்த 10 சட்ட முன்வடிவுகளில் மிக முக்கியமான விளைவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களில் வேந்தராக ஆளுநர் இதுவரை இருக்கிறார். அந்த வேந்தராக ஆளுநர் இருக்கிறதை மாற்றிவிட்டு தமிழ்நாட்டினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல்வர் தான் வேந்தர் என்கிற ஒரு முடிவை அன்றைக்கு அந்த மசோதா, அதுதான் அந்த மசோதா, அந்த மசோதா ஏற்கப்பட்டிருப்பதாலே இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்கலைக்கழகங்களின் வேந்தராக தமிழ்நாட்டினுடைய முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் மாறியிருக்கிறார். அதுதான் இன்றைக்கு இந்த உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கிற இந்த தீர்ப்பினுடைய முக்கிய விளைவு.
இல்லை, இந்த 10 மசோதாக்கள்னு சொல்றீங்க, அதுல என்னென்ன அதெல்லாம் முக்கியமானதாக அடங்குது?
அதான், அதாவது இந்த 10 மசோதாக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மீன்வள, அதாவது இதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகம்னு ஒரு பல்கலைக்கழகம் தொடங்குறாங்க. பின்னாளில் அதிமுக ஆட்சியில் அந்த தமிழ்நாடு மீன்வள பல்கலைக்கழகத்திற்கு அம்மையார் ஜெயலலிதா பேர் வைக்கிறாங்க. அந்த மசோதாவும் பெண்டிங்ல இருந்த ஒரு மசோதா. நியாயமாக அதிமுக என்ன செய்திருக்க வேண்டும், தங்களுடைய தலைவி ஜெயலலிதாவினுடைய பெயர் வைக்கப்பட்ட வேண்டுமே அப்படின்னு 2020 இருந்து அவங்க 21 1.5 ஆண்டு கால ஆட்சியில் அவங்க எந்த முயற்சி எடுக்கல. பேருக்கு வந்து அம்மையார் பேர் வச்சுட்டோம்னு ஒரு மசோதாவை நிறைவேற்றி அனுப்பிட்டு பேசாமல் இருந்துட்டாங்க. ஆனால் இன்றைக்கு ஜெயலலிதாவுக்கு அந்த பல்கலைக்கழகத்தினுடைய பெயரை ஜெயலலிதாவுக்கு பெற்றுத்தந்ததே இன்றைக்கு ஸ்டாலின் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய இந்த சட்ட போராட்டம் தான். அதே போல வந்து பல்கலைக்கழகங்களுடைய திருத்த மசோதா, இது வந்து எப்படின்னா சென்னை பல்கலைக்கழகம் மட்டும் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்திலே வந்ததுனால சென்னை பல்கலைக்கழகம் நீங்களாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற பல்கலைக்கழகங்களுக்கெல்லாம், அதாவது மதுரை காமராஜர் பல்கலைக்கழகம், திருச்சி பாரதிதாசன், இப்படி கலை அறிவியல் பல்கலைக்கழகங்களுக்காக ஒரு மசோதா. அதே போல தமிழ்நாடு அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகம் அதற்காக ஒரு மசோதா, தமிழ்நாடு டாக்டர் எம்ஜிஆர் பல்கலைக்கழகம் அது வந்து மருத்துவ படிப்புக்காக இருக்கிறது. அதே போல வந்து தமிழ்நாடு வேளாண் பல்கலைக்கழகம், தமிழ் பல்கலைக்கழகம் தஞ்சாவூரில் இருக்குது. அதே போல் வந்து கால்நடை அறிவியல் வெட்டினரி யூனிவர்சிட்டி அந்த பல்கலைக்கழகம். இப்படி ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களுக்கும் அந்த வேந்தரை மாற்றுவது என்பதுதான் 10 மசோதா. அதாவது எல்லா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜுக்கும் ஒன்று, அது போக ஒவ்வொரு இந்த துறை ரீதியான ஒவ்வொரு பல்கலைக்கழகங்களுக்கும் தனித்தனியாக ஜெயலலிதாவுடைய பெயர் வைக்கப்பட்ட அந்த மசோதா. இப்படி அதே போல் வந்து சித்த மருத்துவத்திற்கென்று ஒரு தனியாக ஒரு பல்கலைக்கழகத்தை தொடங்குவதற்காக ஒரு மசோதா. இப்படியான இந்த 10 மசோதாக்கள் தான் இப்போது உச்சநீதிமன்றம் நேரடியாக ஒப்புதல் அளித்து இருக்கக்கூடிய அந்த 10 மசோதா. ஆக இது முக்கியமான விஷயம் வந்து நான் முன்னர் குறிப்பிட்ட அந்த அம்மையார் ஜெயலலிதாவினுடைய பெயர். எப்படி வந்து ஜெயலலிதாவினுடைய மரணத்துக்கு கூட ஸ்டாலின் வந்த பிறகுதான் ஒரு ஆணையம் அமைத்து அதற்கான விசாரணைக்கு நடவடிக்கைகளை மேற்கொண்டாரோ, அதை போல மீன்வள பல்கலைக்கழகத்துக்கு ஜெயலலிதா பெயர் வைக்கப்பட்டதையும் கூட இன்றைக்கு சட்ட ரீதியாக அந்த உரிமையும் இன்றைக்கு ஸ்டாலின் தான் பெற்றுக்கொண்டு கொடுத்திருக்கிறார்.
கூடுதலாக பார்த்தோம்னா இப்போ ஆளுநர் ரவி அவர்கள் கூட மாற்றப்படலாம், இதோடு அவர் தமிழ்நாட்டை விட்டு செல்வார்ன்ற மாதிரியான ஒரு கருத்து வருது. இந்த கருத்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கருத்தாக இருக்குமா?
தார்மீக அடிப்படையில் இப்படி ஒரு தீர்ப்பை பெற்ற நேரத்தில், இந்த நேரத்திலேயே வந்து அவர் ராஜ்பவனை விட்டு வெளியேறிவிட வேண்டும். இது வந்து மானமும் அறிவும் உள்ளவர்கள் உடனே ஆற்றுகிற காரியம். ஆனால் இதை rn ravi போன்றவர்களிடமிருந்து நாம் எதிர்பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னா வந்து அவர் இதற்கு முன்பாக இப்போது இந்த கண்டனம் உச்சநீதிமன்றத்திலிருந்து அவர் பெறுவது என்பது முதல் முறை அல்ல. முதன் முதலாக பார்த்தீங்க அப்படின்னா ராஜீவ் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டிருந்த பேரறிவாளன் அவர்களுக்கு வந்து விடுதலைக்கு வந்து அமைச்சரவை ஒரு தீர்மானம் எடுக்குது, அவரை விடுவிப்பது என்று. ஆனால் ஆளுநர் ஒப்புதல் தரவே இல்லை. அப்போ அது நீண்ட காலமாக கிடப்பில் போடப்பட்டு இதே போல இதற்காக தமிழ்நாடு அரசு ஒரு வழக்கு தொடங்குது. அந்த வழக்கில் வந்து உச்சநீதிமன்றம் ஆளுநரை வன்மையாக கண்டிக்கிறது. இன்ஆர்டினேட் டிலே என்கிற வார்த்தையை பயன்படுத்துகிறார்கள். அதாவது ஏற்றுக்கொள்ள முடியாத காலதாமதம். அதாவது இப்போ நான் ஒரு விஷயம் உங்களை 10 மணிக்கு பார்க்குறேன்னு சொல்லிட்டு 10:15 பார்க்கலாம். அது வந்து இயல்பாக ஏற்படக்கூடிய தாமதம், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தாமதம். இன்னைக்கு 10 மணிக்கு பார்க்குறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு 2 வருஷம் கழிச்சு ஒரு 10 மணிக்கு உங்களை பார்த்தேன்னா அப்போ அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு காலதாமதம். அந்த வார்த்தை, அந்த பதத்தை தான் வந்து அன்றைக்கு உச்சநீதிமன்றம் பயன்படுத்தியது பேரறிவாளன் வழக்கில் இன்ஆர்டினேட் டிலே அப்படின்னு சொல்லி. அப்போ உச்சநீதிமன்றமே நேரடியாக விடுவித்தது. ஆளுநருடைய அதிகாரத்தை அன்றைக்கே உச்சநீதிமன்றம் கையில் எடுத்து பேரறிவாளனை விடுவித்தது. அப்போ பேரறிவாளன் அப்படி விடுவிக்கப்பட்ட பிறகு அதே வழக்கை முன்மாதிரியாக காட்டித்தான் மற்றவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள். நளினி, சாந்தன் போன்றவர்கள்லாம், முருகன் போன்றவர்கள்லாம் விடுவிக்கப்பட்டார்கள், ரவிச்சந்திரன் போன்றவர்கள்லாம். அப்போ அது மட்டுமல்ல, அடுத்தபடியா என்ன பண்றாருன்னா பொன்முடி அவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்து வைக்க மாட்டேன்னு சொல்றார். இப்போ பொன்முடி அவர்கள் அந்த நீதிமன்ற தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டு விட்டது. அவர் தண்டனை பெற்றார் என்ற தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டு விட்டு அவர் வந்து மீண்டும் அவருக்கு பதவி பிரமாணம் எடுக்க வேண்டும் என்கிற சூழலில் எடுத்து வைக்க மாட்டேங்கிறார். காலையில வழக்கு விசாரணைக்கு வருது. இன்றைக்கு 3 மணிக்குள்ள நீங்க எடுத்து வைக்கலைன்னா பதவி பிரமாணம் அவருக்கு நீங்கள் பதவி பிரமாணம் செய்து வைக்கவில்லை என்றால் அதை நாங்களே செய்து வைக்க வேண்டியது இருக்கும்னு உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு அன்று மாலை 3 மணிக்கு அவர் வந்து உச்சநீதிமன்றம் சொன்ன பிறகு பதவியேற்று வைக்கிறார். அதே போல செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கில் பல முறை வந்து அவரை பதவி விட்டு நீக்கிறேன்னு அறிவிச்சார். அப்புறம் 1 மணி நேரத்தில் அதை வந்து நிறுத்தி வச்சார். இப்படி தொடர்ச்சியாக அவர் வந்து அவராக ஒன்றை செய்வது, பின்னாளில் வந்து சூடுபட்டு கொண்ட பிறகு அதை வந்து கேட்டுக்கொண்டு பேசாமல் இருப்பது என்கிறது வந்து இவருக்கு வாடிக்கையாக செய்தார். இப்போ இயல்பாக பார்த்தால் உச்சநீதிமன்றத்தில் முதன் முறையிலே கண்டனம் பெற்றவுடனேயே ஒருத்தர் தார்மீக அடிப்படையில் அந்த பொறுப்பை விட்டு போயிடணும். ஆனால் இப்போது ரவி அவர்களை பொறுத்தளவில் அவர் தன்னுடைய பதவி காலத்தை நிறைவு செய்து விட்டார்.
பொதுவாக ஆளுநர் அவர்கள் 5 ஆண்டுகள் பதவியில் இருக்கலாம். அவர் முதல் முறையாக நியமிக்கப்பட்டதிலிருந்து 5 ஆண்டுகள் பொறுப்பில் இருக்கலாம். அதன் பிறகு மறு நியமனம் செய்யப்பட வேண்டும். ஆனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் ஒரு வார்த்தை இருக்கிறது, until the pleasure of the government என்கிற, until the pleasure of the president அப்படின்னு இருக்கு. அப்போ அன்டில் the pleasure அப்படிங்கிறது என்னன்னா குடியரசுத் தலைவர் விரும்புகிற வரையில். குடியரசுத் தலைவர் விரும்புறது என்னன்னா ஒன்றிய அமைச்சரவை விரும்புறதா குடியரசுத் தலைவர் விரும்புறதாக பொருள். இங்கே நாம் எப்படி ஆளுநருக்கான அதிகாரம் பேசுகிறோமோ அதே போலதான் குடியரசுத் தலைவருக்கான அதிகாரம். ஆளுநர் எப்படி மாநில அமைச்சரவையினுடைய முடிவுக்கு கட்டுப்பட்டவரோ அதே போல ஒன்றிய அமைச்சரவையினுடைய முடிவு கட்டுப்பட்டவர் குடியரசுத் தலைவர். அப்போ ஒன்றிய அமைச்சரவை வந்து விரும்புகிற வரை இவர் பதவியில் நீடிக்கலாம். அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்தி கொண்டு இன்றைக்கு வரைக்கும் வந்து அவர் தன்னுடைய பொறுப்பு முடிந்து ஏறத்தாழ 6 மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. இருந்தும் கூட அவர் வந்து திமுக ஆட்சிக்கு இங்கே அவரை வந்து ஒரு சிக்கலை உண்டு செய்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற காரணத்துக்காகவே பாஜக அரசு வந்து அவரை இன்னும் வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆக கண்டிப்பாக தார்மீக அடிப்படையில் அவர் விலகியாக வேண்டும். ஆகவே இப்போதே வந்து அவர் விலகியாக வேண்டும் என்கிற குரல்கள் நாடெங்கும் எழும்ப தொடங்கிவிட்டன. ஏன்னா மக்கள் தொடர்ச்சியாக கேட்குறாங்க, இவங்க இதே வேலையா? ஏன்னா பார்த்தீங்கன்னா கடந்த 2 ஆண்டுகளாக ஒரு ஆளுநர் ஒரு ஆண்டினுடைய சட்டப்பேரவை கூட்டத்தொடர் தொடங்கும் பொழுது முதலில் உரையாற்றி தொடங்கி வைப்பது மரபு. அந்த மரபையுமே அவர் 2 முறையாக மீறி இருக்கிறார். சென்ற ஆண்டுக்கு
திராவிடன்ற வார்த்தையே சொல்ல மாட்டாங்க, திராவிடன்ற வார்த்தையே சொல்ல மாட்டாங்க.
அதான் 2 ஆண்டுகளுக்கு முன்பு அது நடந்தது. அதாவது வந்துட்டு உரையை மாற்றி படித்தார், சில பகுதிகளை விட்டு விட்டு படித்தார். திராவிடம், அம்பேத்கர், பெரியார், சமூக நீதி போன்ற வார்த்தைகளை எல்லாம் விட்டுட்டு படித்தார். கடந்த ஆண்டு என்ன பண்ணாரு, இருந்து கொண்டு நான் படிக்க மாட்டேன்னார். இந்த ஆண்டு அதாவது 2025 என்ன பண்றாரு, மொத்தமாகவே வந்து அவர் உள்ள வந்து அடுத்த செகண்டே வெளியே போயிட்டார். ஆக இப்படி தன்னுடைய எந்த பணிகளையும் செய்யாத ஒருவர் இன்றைக்கு ஒரு ராஜ்பவன் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பெரிய மிகப்பெரிய ஒரு அரண்மனை போன்ற ஒரு சொத்தம், தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொத்தை வைத்துக்கொண்டு அங்கே ஒரு ராஜாவை போல வாழ்ந்து கொண்டு இன்றைக்கு ஆனால் வந்து ஒரு மக்களுடைய ஒரு நல்ல விஷயங்கள் எதையும் செய்யாமல் அதற்கு ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடிய இந்த ஆளுநர் தமிழ்நாட்டை விட்டு வெளியேறிவிட வேண்டும் என்பதுதான் மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இன்று மாலையே வந்து தந்தை பெரியார் திராவிடர் கழகம் கோவையில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை நடத்துவதாக அறிவித்திருக்கிறது. இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள் தமிழ்நாடு முழுக்க நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. கண்டிப்பாக rn ravi இனியாவது சிந்தித்து ஒரு நல்ல முடிவை எடுக்க வேண்டும்.
தமிழ்நாட்டினுடைய இந்த கோரிக்கையை வந்து உச்சநீதிமன்றம் வரையும் எதிர்கொள்கிறது வந்து எதிர்காலத்தில் இன்னும் பல்வேறு நீட் போன்ற பல்வேறு விஷயங்களில் வந்து தமிழ்நாடு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது. அது சட்டமாக வருவதற்கான ஏதாவது வாய்ப்பு இருக்குங்க சார்?
இல்லை, கண்டிப்பாக. ஏன்னா குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகமும் தமிழ்நாடு அரசும் எடுக்கக்கூடிய எல்லா நிலைப்பாடுகளும் எடுக்கக்கூடிய தொடுக்கிற எல்லா வழக்குகளும் பின்னாளில் இந்திய ஒன்றிய முழுமைக்கும் வழிகாட்டுகிற ஒரு தீர்ப்புகளாகத்தான் அமையும். இது மாதிரி நீங்கள் பல வழக்குகளில் நீங்கள் பார்க்கலாம். இப்போது பெற்றிருக்கிற இந்த தீர்ப்பு என்பது வந்து நமக்கு மட்டுமே பொருந்தக்கூடியதல்ல. இந்த தீர்ப்பு வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் பொருந்தக்கூடியது. இன்னைக்கு கூட தமிழ்நாட்டினுடைய தீர்ப்பு வெளியான ஒரு சில நிமிடங்களில் தமிழ்நாடு சட்டப்பேரவையிலேயே முதல்வர் வந்து அதைத்தான் பேசியிருக்கிறார். இது வந்து இந்தியா, தமிழ்நாடு மட்டுமின்றி இந்தியா முழுமைக்குமான தீர்ப்பு இன்றைக்கு நாம் பெற்றிருக்கிறோம் என்று பெருமிதத்தோடு சட்டப்பேரவையிலே பதிவு செய்திருக்கிறார். அப்போ கண்டிப்பாக இனி எந்தெந்த இடத்துலலாம் ஆளுநரை வைத்து எதிர்க்கட்சிகள் ஆளுகிற மாநிலங்களில் பாஜக அரசு வந்து குடைச்சலை கொடுத்து கொண்டிருக்கிறதோ அங்கெல்லாம் இந்த தீர்ப்பை வந்து அவர்கள் முன்மாதிரியாக வைத்து வழக்கு தொடுக்கலாம். இப்போ நாங்கள் வந்து சட்ட ரீதியாக இது என்ன சொல்லுவோம்னா சைட்டேஷன் சொல்லுவோம். ஒரே மாதிரியான வழக்குகளில் என்ன தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்ற அடிப்படையில் நீங்கள் ஒரு வழக்கை தொடுக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றதை போல தான் தீர்ப்பு வரும். இப்போ இங்கே கேரளாவில் ஏற்கனவே ஆளுநர் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காரு. மேற்கு வங்காளத்தில் அதே நிலைமை தான். முன்பு பஞ்சாப்ல வந்து ஆம் ஆத்மி அரசு இருக்கிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆம் ஆத்மி அரசுக்கு பஞ்சாப்லையும் இதே மாதிரியான குடைச்சல் கொடுத்தாங்க. இப்போ கூட முன்றைய கேள்வியில் நீங்கள் கேட்டீங்க ஆளுநர் பதவி விலகுவாரான்னு. இது போன்ற ஒரு சிக்கல் வந்து ஆளுநரோட வந்து உச்சநீதிமன்றத்தில் கண்டனத்துக்கு ஆளானவுடனே பஞ்சாப் ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித் வந்து வெளியில போனார், ராஜினாமா பண்ணிட்டு போனார். ஆக இப்படி பல்வேறு மாநிலங்களில் அந்த ஆளுநர் பிரச்சனைகள் இருக்கிறது. ஆக அந்த எல்லா இடத்துக்கும் இந்த வழக்கு வந்து ஒரு நல்ல தீர்வாக இருக்கும். ஏன்னா இதனால தான் வந்து இன்றைக்கு இந்த தீர்ப்பினுடைய முடிவுரையிலே கூட அண்ணல் அம்பேத்கரனுடைய ஒரு மேற்கோளை வந்து நீதியரசர் காட்டியிருக்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, எவ்வளவு சிறந்த அரசியல் சாசனமாக, எவ்வளவு நல்ல அரசியல் சாசனமாக இருந்தாலும் கூட அதை செயல்படுத்துபவர்கள் தவறானவர்களாக இருந்தால் அல்லது நல்லவர்களாக இல்லாமல் இருந்தால் அந்த அரசியல் சாசனம் வந்து மோசமானதாக மாறிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஆக இந்த இந்திய அரசியல் சாசனத்தை காப்பாற்றுகிற ஒரு மிகப்பெரிய சட்ட போராட்டத்தை திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு நடத்தி இருக்கிறது. வழக்கமாக ஸ்டாலின் சொல்வதை, முதல்வர் சொல்வதைத்தான் இன்றைக்கு சட்டமன்றத்திலும் சொல்லியிருக்கிறார். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்று. ஆளுநருக்கு எதிரான இந்த சட்ட போராட்டத்தில் தமிழ்நாடு வென்றிருக்கிறது.
நன்றி சார்.
வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.